மயிலாடுதுறை மாவட்டம் ஆக்கூரில் அமைந்திருக்கிறது தான்தோன்றீஸ்வரர் திருக்கோயில். இந்த ஈசனுக்கு ஆயிரத்தில் ஒருவர் என்கிற திருநாமமும் கூட உண்டு. சோழ மன்னன் செங்கோற்சோழனால் கட்டப்பட்ட மாடக் கோயில்களில் இந்த ஆக்கூர் தான்தோன்றீஸ்வரர் கோயிலும் ஒன்றாகும். அழகிய அற்புத திருத்தலமான இத்திருத்தலத்தில்தான் சிறப்புலி நாயனார் அவதாரம் நிகழ்ந்தது. 63 நாயன்மார்களில் ஒருவரான சிறப்புலி நாயனார் பல சிறப்புகளை பெற்றவர். அவரது குருபூஜையும் ஆயிரத்தில் ஒருவர் அன்னதானமும் இன்று தொடங்கப்பட்டது. தருமபுரம் ஆதீனம் அவர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்ததுடன் அங்கு அன்னதானத்தையும் தொடங்கி வைத்தார். ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து சிறப்புலி நாயனாரின் குருபூஜையை சிறப்புடன் கொண்டாடினார்கள். ஓம் நம சிவாய.